ஸ்டாலின் இரண்டே இரண்டு நிகழ்வை மற்றும் தவறாமல் செய்கிறார். ஒன்று குழு போடுவார், மற்றொன்று தீர்மானம் நிறைவேற்றுவார். சட்டமன்றத்தில் கச்சத்தீவு மற்றும் நீட்டிற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றி என்ன கிழித்தார்கள்? ஒரு அமைச்சர் பேசுவதை கண்டித்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கனிமொழியை கண்டித்து அறிக்கை விடுகிறார். திருவான்மியூரில் நடைபெற்ற தென்னை பிரச்சார கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் பேச்சு. வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவான்மியூரில் அதிமுக அம்மா பேரவை சார்பில் தென்னை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் வேளச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே அசோக், அதிமுக முன்னாள் தென் சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயவர்தன் மற்றும் எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். பின்னர் அவர் மேடையில் பேசியதாவது: மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி சைவம் என்றால் என்ன, வைணவம் என்றால் என்ன என்று பெண்களை வரலாற்றிலே இவ்வளவு இழிவாக யாரும் பேசியதை பார்த்ததில்லை, படித்ததில்லை, அறிந்ததில்லை, புரிந்ததில்லை. உலகத்தில் பெண்களை தெய்வமாக மதிக்கின்ற ஒரு இனம் என்று சொன்னால் அது தமிழினம். ஆனால் ஒரு அமைச்சர் பொது மேடையிலே பேசுகிறார், நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்படுகிறது. உடனடியாக திமுகவில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் அதை கண்டித்து அறிக்கை வெளியிடுகிறார். அதைத் தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்குகிறார். கட்சி பணிக்கு லாயக்கில்லை என்று சொல்லி அவரை ஸ்டாலின் நீக்குகிறார் என்று சொன்னால் அமைச்சர் பதவிக்கு அவர் எப்படி லாயக்காக இருப்பார்? அதைத்தான் உயர் நீதிமன்றத்திலே இன்று கேட்கிறார்கள். இவ்வளவு அவதூறாக பேசுகிற, ஆபாசமாக பேசுகிற ஒருவர் மீது ஏன் இன்னும் வழக்கு தொடரவில்லை? உடனடியாக டிஜிபியை ஆஜராக சொல்லுங்கள் என்று உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் சொல்லிவிட்டு, இதே ஒரு பேச்சை வேறொருவர் பேசியிருந்தால் அவர்களின் மீது ஐம்பது வழக்கை நீங்கள் தொடுத்து இருப்பீர்கள். ஆனால் இன்னும் நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு பெண்களை அவர்களின் எந்த அளவிற்கு மதிப்பீடு வைத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் இப்படிப்பட்ட ஆபாச பேச்சு ஒரு புறத்தில் என்று சொன்னால் அந்த ஆபாச பேச்சுக்கள் துணை போகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு பாடம் புகட்டுகின்ற வகையிலே வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் பெண்கள் பூத்திலே அவர்கள் பெட்டியை திறந்து பார்த்தால் அவர்களுக்கு பூஜ்ஜியமும் புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயாவிற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவருக்கு ராஜ்யத்தை கொடுத்து பாடம் புகட்ட வேண்டும் என்று கூறினார்.